Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து சர்ச்சையை கிளப்பும் ஆளுநர் ரவி. அதாவது சமீப காலத்துல ஆளுநருக்கு எதிரான அந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்து இன்னும் அதுக்கான கொண்டாட்டம் ஓயாத நிலையில அடுத்தடுத்து அடுத்தடுத்து சர்ச்சையை கிளப்பும் ஆளுநர் ரவி. இப்போ அது ஒரு பக்கம் இருக்க, அந்த தீர்ப்பு அந்த சில நாட்கள்லயே டெல்லி போயிட்டு வர்றாரு ஆளுநர் ரவி. டெல்லி போயிட்டு வந்துட்டு அங்க போய் துணை குடியரசுத் தலைவர் தான் சந்திக்கிறாரு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஜனநாயகமா பார்க்காமல் இது ஒரு ஜனநாயகத்துக்கு சிறப்புமிக்க தீர்ப்பா இருக்குது அப்படின்னு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பா இருக்குன்னு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கனால எல்லாருமே விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இவர்களும் விமர்சிச்சு இப்ப சமீப காலத்துல துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து விமர்சிச்சு மிகப்பெரிய அளவுல எல்லாரும் பேச பொருளாச்சு. இப்ப அந்த அடிப்படையில மீண்டும் என்ன சர்ச்சையை கிளப்பினார் ஆளுநர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே வந்து தமிழகத்துல பல பிரச்சனைகளை கொடுத்து உயர்கல்வித்துறையில பல பிரச்சனைகளை வளர்த்து, அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட ரீதியாக தமிழ் நா தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் வந்து எதிர்ப்பா பேசிட்டு இருந்த ஆளுநர் ரவி அவர்கள் இப்போ இந்த தீர்ப்பு வந்த வந்த அடிப்படையில ஆஹ் பல்கலைக்கழக வேந்தராக தமிழக முதலமைச்சரே வந்து நியமிக்கப்படுறாரு அப்படிங்கிறது அந்த பத்து மசோதாக்கள்ல ஒரு மசோதா நிறை நிறைவேற்றப்பட்டு அது வந்து சட்டமா இயற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான். இப்ப அந்த அடிப்படையில வருகின்ற இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வந்து உதுகையில துணைவேந்தர்களுக்கான மாநாடை இவர் அறிவிச்சிருக்காரு. கொஞ்ச நாட்கள் முன்னாடி தான், ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் தமிழக முதல்வர் வந்து அந்த அரசாணை வெளிவந்த உடனே அது வந்து சட்டமா இயற்றப்பட்ட உடனே துணைவேந்தர்கள் கூப்பிட்டு வந்து மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாடு rn ravi அவர்களும் கலந்திருந்தாரு. திருப்பி இவர் தலைமையில வந்து இருபத்தஞ்சு இருபத்தாறுல வந்து துணைவேந்தர்கள் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மாநாடு நடக்குது. இதுல வந்து உயர்கல்வி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதை பத்தி பேச போறோம், அடுத்த கட்ட கல்வி வளர்ச்சியை பத்தி நாங்க பேச போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் இந்த ஆளுநர் ரவி என்ன பேசுவாருங்கிறது இயல்புலேயே நம்மளுக்கு தெரியும். அங்க போய் மறுபடியும் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, மகாபாரதம் படிங்க, கம்பராமாயணம் படிங்க, சாமி ஜெய் சாமி வணங்குங்க, இப்படிதான் சொல்ல போறாருங்கிறது நம்மளுக்கு எல்லாரும் தெரியும். இப்போ இந்த நிலையில இவரோட இந்த போக்கானது ஏற்கனவே வந்து அவர் வந்து சட்டவிரோதமா செயல்ப செயல்படுறாருன்னா உச்சநீதிமன்றம் வந்து ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கு. மீண்டும் மீண்டும் உச்சநீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் தமிழ்நாடோட மாநில உரிமையும் மறு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த rn ravi மீண்டும் மீண்டும் தன்னுடைய அதிகார போக்கையே வந்து நிரூபிச்சிட்டு இருக்காருங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இப்பதான் தமிழக முதல்வர் வந்து ஆளுநர் வேந்தராக பதவியேற்று அவர் வந்து அவர் தலைமையில வந்து துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப்பட்டு மீண்டும் இவர் வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாடுல அந்த மாநாடு பத்திரிகையில என்ன போட்டிருக்காருன்னா, பல்கலைக்கழக வேந்தர் ஆளுநர் ரவி அப்படின்னு போடப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய சர்ச்சையாயிருக்கு அப்படிங்கிறது தான். இப்ப இந்த அடிப்படையில இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் துணை குடியரசுத் தலைவர் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அவர் ஏற்கனவே சர்ச்சைக்குரிய விஷய கருத்துக்கள் பேசியிருக்காரு. திருப்பி அவர் வந்து இந்த மாநாட்டுல வந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்கிறாரு. இப்போ இந்த கூட்டங்கிறது எல்லார் எதிர்கட்சி மத்தியிலும் எல்லார் ஜனநாயக சக்தி மத்தியிலும் மிகப்பெரிய விமர்சனங்களை பெற்றுட்டு இருக்கு, மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய விஷயமா இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. உடனடியாக ஆளுநர் ரவி வந்து தமிழ்நாட்டை விட்டு விலக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையுமா இருக்கு. அது அடுத்த கட்ட கோரிக்கை என்ன வைக்கிறாங்கன்னா, ஆளுநர் பதவியே தேவையில்லை தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறதான் மிக முக்கியமான கோரிக்கை பல ஆண்டுகளா எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இவர் ஏன் இந்த மாதிரியான நடவடிக்கையில ஈடுபடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே அவங்க பார்ட்டியினோட ஒப்பீனியன், அதாவது அவங்க பார்ட்டி சொல்லக்கூடிய ஆஹ் என்ன சொல்றது அசைன்மெண்ட்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்கணும், ஏதாச்சும் ஒரு ரூட்ல வந்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற நோக்கத்தோடவே ஆளுநர் அவர்கள் செயல்படுறாரு. அந்த அதனோட வெளிப்பாடை தான் திரும்ப திரும்ப நம்ம அதை தான் சொல்றோம். ஓ ஏற்கனவே ஒரு ஒரு இடத்துல உங்களை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிலையில வந்து சமீப காலத்துல வந்து மதுரையில போய் ஒரு தனியார் கல்வியில போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, நீங்க சொன்னது மட்டும் இல்லாம மாணவர்களையும் சொல்லுங்க அப்படின்னு வலு எல்லாரையும் வலுக்கட்டாயப்படுத்துனதுல அதுலயும் வந்து எல்லாருக்கும் எல்லா எதிர்கட்சி மத்தியிலையும் வந்து எல்லா ஜனநாயக சக்தி மத்தியிலையும் எல்லா கூட்டணி கட்சிகள் மத்தியிலையும் உங்களுக்கு மிகப்பெரிய கண்டனம் எழுந்துச்சு. இப்ப திருப்பி திருப்பி அடுத்தடுத்து அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்களோட வரிப்பணத்துல வந்து சம்பளம் வாங்கி கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கான எதிரான போக்குல வந்து ஈடுபட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு எதிரான போக்குல ஈடுபட்டு இருக்கீங்கிறத தொடர்ச்சியா எல்லாருமே கண்டிச்சுட்டு இருக்கோம். இது வந்து இந்த செயல்பாடுங்கிறது இவர் கண்டிப்பா தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துட்டு இந்த இது மாதிரியான போக்குகளை வந்து உடனடியாக நிறுத்துவாருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அதனாலதான் என்ன எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, ஆளுநர் ரவி தமிழ்நாட்டில இருந்து விலக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஏற்கனவே இந்த இன்னொரு வரலாறு ஒண்ணு இருக்கு. அவர் ஏற்கனவே ஆஹ் ஆளுநரா இருந்த மாநிலத்திலிருந்து வரும்போது அவர் வந்து அந்த மாநிலத்தை விட்டு ஆளுநரா வந்து இப்ப ராஜினாமா செய்யும் போது எல்லாருமே அங்க இருக்க மக்கள் பட்டாசு வெடிச்சு பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க அப்படிங்கிற வரலாறும் இருக்கு அவருக்கு. இப்ப அந்த அடிப்படையில திருப்பி தமிழக மக்கள் வந்து பட்டாசு வெடிக்கக்கூடிய நாள் வந்து வெகு விரைவில் இல்லை. ஏன்னா தொடர்ச்சியா வந்து உச்சநீதிமன்றத்தை அவமதிச்சிட்டு இருக்க அவமதிச்சிட்டு இருக்காரு ஆளுநர். அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறமா நடந்துட்டு இருக்கிற நிலையில கண்டிப்பா ஆளுநர் ரவி வந்து தமிழ்நாடை விட்டு விரட்டடிக்க போற காலங்கள் வெகு தொலைவில் இல்லை. தமிழ்நாட்டு மக்களும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடக்கூடிய நிலைமைகள் மிக பக்கத்துலதான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாரும் மத்தியிலையும் பார்க்கப்படுது. ஏன்னா பேசக்கூடிய இடத்துல எல்லாம் தமிழ் வந்து டீம் டாமினேட் பண்ணி பேசுறது, சமஸ்கிருதம் தான் முதல் மொழி அப்படிங்கிறதுல இருந்து எல்லா விதத்திலையும் தமிழ்நாடை வந்து அவமதிச்சு பேசக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு அதிகாரத்தையும் சரி, தமிழ்நாடையும் சரி, தமிழையும் சரி, தமிழ் மக்களையும் சரி, மாணவர்களுக்கு மாணவர்கள் மத்தியிலையும் போயிட்டு அறிவியல் பூர்வமாக பேசுறாரான்னு கேட்டா அதுவும் கிடையாது. தொடர்ச்சியா வந்து மத கருத்துக்கள், மர ஆஹ் புராணங்கள், ஆஹ் இதிகாசங்கள் பற்றி பேசுறது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு இப்படி தொடர்ச்சியாக மத கருத்துக்கள் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஆளுநர், அதாவது ஒரு ஆளுநர் பதவியில இருக்கக்கூடியவரா இல்ல மத போதகராங்கிற கேள்வி வந்து நம்மளுக்கு எழுது. இந்த இந்த மாதிரியான நடவடிக்கை உடனடியாக முறியடிக்கப்படணும் அப்படிங்கிறது பலரும் வந்து நீ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில மீண்டும் வந்து தமிழ்நாடு வந்து ஒரு கோரிக்கை வச்சு ஆளுநர் ரவி வந்து உடனடியாக பதவி நீக்கப்படணும், தமிழ்நாட்டில இருந்து விரட்டி அடிக்கணுங்கிறது எல்லாருடைய கோரிக்கைமா இருக்கு. அவர் விரட்டி அடிக்கிறது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமா ஆளுநருங்கிற பதவியே தமிழ்நா அதாவது மாநிலங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறது தான் நீண்ட கால கோரிக்கையா இருக்கு. இது வந்து கூடிய விரைவில் வந்து நிறைவேற்றப்படணும் அப்படிங்கிறது தான். நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.